உறவுகள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். கடந்த 10/4/2024 அன்று சன்மார்க்க அன்பர்களும் தமிழர் மெய்யியல் அன்பர்களும் ஒன்று கூடி வடலூர் சத்தியஞான சபை நுழைவாயில் அருகே தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் வள்ளலார் பணியகம் அதனோடு சேர்ந்த அனைத்து வள்ளலார் அன்பர்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பில் கூட்டத்தில் வடலூர் பெருவெளிக்குள் பன்னாட்டு மையத்தை கட்டக்கூடாது என்ற எதிர்ப்பை தெரிவிக்க கூடினோம். கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேற் அங்கே கூடினார்கள். அங்கு காவல்துறை அறவழியில் அனுமதி பெற்று கூட ஒரு நடைபாதையாக பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து சென்று வடலூர் பெருவெளி சத்தியஞான சபை நுழைவாயிலில் மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த, தமிழர் மெய்யியலை பாதுகாக்க அரசுக்கு கோரிக்கையாக அறவழியில் போராட்டம் நடத்துவதை கூட அனுமதிக்காமல் இடைமறித்தது. அதன் பிறகு அன்பர்கள் அனைவரும் அகனே அதே இடத்திலேயே சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினார்கள். ஐயா பெ. மணியரசனும் ஐயா கி. வெங்கட்ராமன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில், வழிகாட்டலின் பேரில் அனைவரும் அமைதியாக கலைந்து சென்று காவல்துறையினுடைய கைதுக்கு ஆட்பட்டோம். வளர்மதி என்கிற மண்டபத்தில் அடைக்கப்பட்டோம் காவல்துறையால். மாலை 6 மணிக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டோம். இந்நிகழ்வுக்கு முதல் நாளே கல்லூரி மாணவர்கள் வள்ளலார் பணியகத்தின் பொறுப்பாளர் அருள் திரு ஐயா முருகன்குடி முருகன் அவர்களும் வடலூர் பெருவெளியை பாதுகாக்க இந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வந்த மாணவர்களை இடைமறித்து காவல்துறை அத்துமீறி அவர்களுடைய கைபேசியெல்லாம் பறித்து அவர்களை எங்களுக்கு முன்பாகவே, போராட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே அவர்களை அந்த மண்டபத்தில் சிறைப்பிடித்து வைத்திருந்தார்கள். அந்த அத்துமீறலை கண்டித்து ஐயா பெ. மணியரசன் அவர்கள் அத்துமீறி நடந்து கொண்ட காவல்துறையினர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைமைக்கு அறிக்கை எழுதினார். பெருந்திரள் கோரிக்கை முழக்கம் என்பது சாலை மறியலாக மாறுவதற்கு தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் தொடக்க புள்ளியாக அமைந்தது. அவர்களுடைய ஒடுக்குமுறையால் தான், அடக்குமுறையால் தான் அது ஒரு மறியலாக மாறிப்போனது. பின் ஒழுங்குகளோடு நாங்கள் கைதானோம், விடுதலையானோம்.
இந்த அறவழி போராட்டத்திற்கு பிறகு, மக்கள் எழுச்சி போராட்டத்திற்கு பிறகு வடலூர் பெருவெளிக்குள் கடந்து கொண்டிருந்த பன்னாட்டு மைய வேலைகள் தற்காலிகமாக நிறுத்தம் என செய்திகளில், ஊடகங்களில், செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. ஒரு பக்கம் போராட்டம் என்ற செய்தியும் வெளிவருகிறது, வெளியிடப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாகவே தொடர்ந்து பெருவெளிக்குள் நடந்த பன்னாட்டு மைய பணிகள் தற்காலிகமாக நிறுத்தம் என்று வருகிறது. எங்களுக்கு தேவை தற்காலிக நிறுத்தம் அல்ல. தேர்தல் இருப்பதனால் தொடர்ந்து இந்த மக்களுக்கு எதிரான, வள்ளலாருக்கு எதிரான, வள்ளலாரை பகைக்கக்கூடிய வகையில் திராவிட திமுக அரசு இதை செய்யுமானால் அவர்களுடைய வாக்கு வங்கியை பாதிக்கும் என அஞ்சி திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு இதை ஒரு பொய் வாக்குறுதியாக தற்காலிக நிறுத்தம் என்று வைத்திருக்கிறார்கள். தேர்தல் முடிந்தவுடன் அவர்கள் மீண்டும் தொடங்குவார்கள். ஆனால் நாங்கள் விடமாட்டோம் வள்ளலார் அன்பர்கள். நேற்று வடலூரில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்ய சென்ற அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், இன்னும் 2 நாள் இருக்கு, தேர்தல் பரப்புரை முடியட்டும், அப்புறம் நீ எப்படி குழி தோன்றை நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு அண்ணனுடைய ஆதரவு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. வள்ளலார் மறுமலர்ச்சியினுடைய மூலவர், தமிழர் மெய்யியலின் மூலவர், தந்தை. தமிழர் மெய்யியலை மீட்பதும் காப்பதும் ஒவ்வொரு தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் வர வேண்டிய அடிப்படை எழுச்சி உணர்வு. அதை தட்டி பறிப்பது திராவிடமானாலும் ஆரியமானாலும் அந்த ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையும் அடித்து நொறுக்கி தமிழர் மெய்யியலை மீட்போம், காப்போம். தமிழால் ஒன்றிணைவோம், வளர்வோம், வெல்வோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.